ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே
मृत्यवे स्वाहा, मृत्यवे स्वाहा।
தத்புருஷாய வித்மஹே சுவர்ணபக்ஷாய தீமஹி.
தத்புருஷாய வித்மஹே சர்வபக்ஷாய தீமஹி. ஓம் தத்புருஷாய பக்ஷிராஜாய நமः. ஸ்ரீயப்பதியாய் சர்வாத்மபூதனாய் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பெருந்தேவி நாயகா சமேத புண்டரீகவரத சுவாமி புலிப்பாக்கம் கிராமத்தை எழுந்தருளியிருக்கக்கூடிய சாட்சாத் புண்டரீகவரதன் மற்றும் சக்கரத்தாழ்வாருடைய வைபவமாக இன்னிய தினம் வேதமாதா சொல்ற மாதிரி இதுவத்சராய பரிவத்சராய சம்வத்சராய கிருணதா பிரகடனமஹ அப்படின்னு வேதம் சொல்ற மாதிரி சம்வத்சர மகோத்சவம் என்று சொல்லக்கூடியதான ஒரு வைபவம். இந்த சம்வத்சர மகோத்சவம் அப்படிங்கிறது வந்து இவ்வாலயத்திலே கும்பாபிஷேகம், அதாவது மகா சம்ப்ரோக்ஷணமாகி அந்த நாளை கொண்டாடுவது சம்வத்சர மகோத்சவம் என்று பேர். அந்த மகோத்சவத்துக்கு ஏற்ற மாதிரி பெரியவா காலத்துல ஸ்ரீ தேசிகன் வக்கீல் மாமா வந்து ரெண்டு தரம் இந்த பெருமாளுக்கு சம்ப்ரோக்ஷணம் பண்ணியிருக்கார். ஆகம சாஸ்திர முறைப்படி 12 வருஷத்துக்கு ஒரு தரம் பெருமாளுக்கு சம்ப்ரோக்ஷணம் பண்ணணும் அப்படின்னு நியமனம். அதுக்கேற்றால் போல அவருடைய ஒரு பெரும் ஒத்துழைப்புல ரெண்டு தரம் பெருமாளுக்கு சம்ப்ரோக்ஷணம் ஆகி 12 + 12 24 வருஷங்கள், 24 வருஷங்கள் பூர்த்தியாகி இவ்வருடம் சம்வத்சர மகோத்சவமாகப்பட்டது 25வது வருஷம். இந்த மகா சம்ப்ரோக்ஷணமான காலத்திலிருந்து இந்த பெருமாளுக்கு வந்து வருஷத்துல ஒரே ஒரு நாள் கிருத்திகை தீபம் என்று சொல்லக்கூடியதான கார்த்திகை தீப உற்சவம், அதுதான் முதல்ல இருந்து ஆரம்பிச்சது. நாங்கெல்லாம் சுமார் ஒரு 8 வயசுல அந்த உற்சவத்தை இந்த பெருமாளுக்கு வந்து கைங்கரியம் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக சம்ப்ரோக்ஷணமாகி சம்வத்சர மகோத்சவம் என்று சொல்லக்கூடியதான அந்த கும்பாபிஷேக நாளை கொண்டாடுவதற்காக பட்டாச்சாரிய சுவாமியும் சுவாமி தேசிகன் ஐயங்காரும் மகா சுதர்சன ஹோமம் பண்ணணும். அந்த சுதர்சன ஹோமம் பண்ணா வருஷத்துல இருக்கக்கூடிய எல்லா நிர்விக்னங்களும் நிவர்த்தியாகி அந்த பெருமாளை சேவிக்கிறவாள் எல்லாருக்கும் சகல க்ஷேமங்களும் உண்டாகும். அதனாலதான் யதாயத்தம் ஜெகச்சக்கரம் காலச்சக்கரம் சாஸ்வதம் பாசுரசு பரஞ்சக்கரம் சக்கர ரூப என்று சொல்லக்கூடியதான சக்கரத்தாழ்வார் பெருமாளுடைய சுரூபம், பெருமாளுடைய ஆயுதத்துல சக்கராயுதம் உண்டு. அந்த சக்கராயுதத்தை முன்னிட்டு பெருமாள் கோயில்ல எந்த வைபவம் நடந்தாலும் அதுல சுதர்சன ஹோமம்ன்றதுக்கு வந்து ரொம்ப ஏற்றமான ஒரு வைபவம். அந்த வைபவம் ஆரம்பிச்சு சுமார் 24 வருஷங்களாகி இன்றைய தினம் 25வது வருஷம் பூர்த்தியாகுது அப்படின்னாக்க நம்முடைய பெருமாள் இருந்து நமக்கு அதை பூர்த்தி பண்ணிருக்காரு. என்ன சுவாமி, இந்த வருஷம் 14 12 12 24 ஆயிடுச்சு, இந்த வருஷம் தான் 25ன்னு சொல்றீங்கன்னா, நடுவில் உங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த கொரோனா காலத்துல ஒரு 2-3 வருஷம் இந்த மாதிரி வைபவங்கள் எதுவும் பண்ண முடியல. ஆகையினாலதான் இந்த வருஷம் 25வது வருஷமா அதை கொண்டாடிட்டு இருக்கோம். காத்தாலையிலிருந்து பெருமாளுக்கு விசேஷ அலங்காரங்களாகி மகா சுதர்சன ஹோம யாகத்தை பெருமாள் எழுந்தருளி, இது ஒருத்தருக்காக மாத்திரம் நடக்கிறது கிடையாது. ஏதேஷாம் சர்வஜனானம் அப்படின்னு இன்னைக்கு சேவிக்கிறவா எல்லாருக்கும் வரதனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் இருக்கணும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சங்கல்பமாகி எல்லாருக்காகவும் மகா சுதர்சன அஷ்டோத்தர ஜபம் ஆகி இப்போ ஹோமம் ஆயிருக்கு. இந்த ஹோமம் முடிஞ்ச உடனே நமக்கு என்னதான் இருந்தாலும் பெருமாள் இடத்துல ஒரு அனுகிரகம் வாங்கணும் அப்படின்னாக்கா அவரை சேவிச்சு அவர்கிட்ட அனுகிரகத்தை கொடு அப்படின்னு கேட்டாதான் அவர் அனுகிரகம் பண்ணுவார். அந்த சேவிக்கக்கூடியதான சங்கல்பம் மூலவரை கண்குளிர அலங்காரத்தில் சேவிக்கிறோம், உற்சவம் சேவிக்கிறோம், தாயார் இடத்துல கடாட்சத்தை வாங்கிக்கிறோம். பரிபூர்ணமா நம்ம சரீரத்தையே அக்னி பகவானுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணி சேவிச்சு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நம்ம நட்சத்திரத்துக்கு சாந்தி பண்ணிக்கணும். இப்ப இருக்கக்கூடிய காலத்துல உடம்பு சரீர திவ்யங்கள் எல்லாமே வந்து பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் இருந்தால் தான் நடக்கிறது. அதனால அவருடைய திருவடி வாரத்தை நம்ம எல்லாரும் பெருமாளையும் சாட்சாத் சக்கரத்தாழ்வாருடைய கும்பத்தில் ஏற பண்ணியிருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரையும் அக்னி சுரூபமாக இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரையும் அவாவா நட்சத்திரம், அதாவது இந்த வேதமாகப்பட்டது கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிச்சு அஸ்வினி நட்சத்திரம் வரையிலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சாகா காலம் சொல்லி ஹோமம் பண்ணுவோம். அடுத்த நட்சத்திரம்.